ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Harmony secret Final Episode தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நடந்த போட்டியில் அதில் யார் வின் பண்ணாங்க, அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா, எப்படி ஒன்று சேர்ந்தாங்க அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க, இப்போ நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாமா? லாஸ்ட்டாக நம்ம என்ன பார்த்துருப்போம்னா, மேவின் ரொம்பவே ட்ரிங்க்ஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ ஐரின் அவங்க வீட்டில் ஸ்டே பண்ண வச்சுருப்பாங்க. அங்கேருந்து எழுந்து மேவின் காரில் போயிட்டுருக்கும்போது அப்போ வேகமாக ஒரு காரு மேவினோட காரையுமே இடிக்கிறாங்க. உடனே மேவின் காரை நிப்பாட்டிட்டு இறங்கி வந்து சண்டை போடுறாங்க. நீ என்ன மாதிரி காரை ஓட்டிகிட்டு இருக்க, ஒழுங்கா ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்ட மாட்டியா, நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அவனும் சாரி, அது என்னோட தப்பு தான், நான் கொஞ்சம் கவனிக்காம வண்டி ஓட்டிட்டேன், இந்த காருக்கு நீங்கள் இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கீங்களா, அதை வச்சு கிளைம் பண்ணிக்கலாம், இதை சரி பண்ணிடலான்னு சொல்லி மேவின் கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ இன்னும் ரெண்டு பேர் பைக்கில் வந்து மேவினோட காரில் இருந்த ஃபோனை எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போந்தான் நமக்கு ஒரு விஷயம் தெரியுது, இது எல்லாமே பிளான் பண்ணி தான் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி அவங்க ரெண்டு பேருமே ஃபோனை எடுத்துட்டு கிளம்புனதுக்கு அப்புறம் இவனும் அவனோட கார் எடுத்து கிளம்புறான். மேவின் பேசிட்டு இருக்கிறாங்க, நம்ம பேசிட்டு இருக்கோம், இவ இங்கேருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தான் அவங்க கார்ல வந்து பார்க்குறாங்க. அப்போ அவங்களோட ஃபோன் அங்கே இல்லை. உடனே தேடி பார்க்குறாங்க, அங்கே எங்கேயுமே ஃபோன் இல்லை. மேவினுக்கு ஏதோ தப்பாக தெரியுது. அங்கேருந்து வீட்டுக்குமே வர்றாங்க. ஐரின் மேவினுக்கு கால் பண்ணி பார்த்துருப்பாங்க. மேவின் அந்த கால் அட்டன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ மேவினோட ஃபோன்ல இருந்து ஒரு மெசேஜுமே வருது, நீ எதுக்காக கால் பண்ண அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் பண்ணுறாங்க. ஃபோனை ஒருத்தர் திருடிட்டு போனான்ல, அவன் அங்கேருந்து மேவினோட ஃபோனை அவனோட லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணி அதோட பாஸ்வேர்டையுமே ஓப்பன் பண்ணி இப்போ ஐரீனுக்கு அதிலிருந்து தான் மெசேஜ் பண்ணுறான். உடனே ஐரீனுமே அதுக்கு பதில் மெசேஜ் பண்ணுறாங்க. நான் காலையில் தூங்கி முழிச்சு எழுந்து பார்த்தேன், உன்னை காணோம், ஸோ அதனால தான் நான் உனக்கு டெக்ஸ்ட் பண்ணேன், நீ எங்கே போனேன்னு சொல்லி அவங்களுமே கேட்குறாங்க. அதுக்கு மேவினோட ஃபோன்ல இருந்து ஒரு ரிப்ளை மெசேஜுமே போகுது. நம்ம தான் இப்போ பிரேக்கப் பண்ணிட்டோம்ல, இனிமேல் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை நான் இன்னுமே கொஞ்சம் பேசணும்னு சொல்கிறாங்க. அப்போ மேவினோட ஃபோன்ல இருந்து மெசேஜ் பண்ணுறாங்க, நம்ம இன்னுமே அதை பற்றி பேசி கிளியர் பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு நைட்டை நம்ம மீட் பண்ணி அதை பற்றி பேசலாம்னு சொல்லவும் ஐரின் கேட்குறாங்க, எங்கே வரட்டும், எந்த இடத்துல நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு கேட்காங்க. அதுக்கு மேவினோட ஃபோன்ல இருந்து ஒரு ஃபோட்டோ போகுது. அந்த ஃபோட்டோ என்னென்னா, அவங்க லாஸ்ட் டைம் ஒரு வீடு பார்க்குறதுக்காக ஒரு இடத்துக்கு போயிருப்பாங்கல்ல, அங்கே ஐரின் தனியாக நிற்கும் போது மேவின் ஒரு ஃபோட்டோவுமே எடுத்திருப்பாங்க. இந்த இடத்துக்கு நீ வான்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவுமே அனுப்புகிறாங்க. அதை பார்த்ததும் ஐரினுமே ரொம்பவே ஹாப்பியாக அங்கேருந்து கிளம்புறாங்க.
இங்கே இந்த பக்கம் மேவினோட ஃபோனு தொலைஞ்சிருச்சுல்ல, ஸோ அதனால் அவங்க பிஏ மேவினுக்கு ஒரு புது ஃபோனையுமே வாங்கி கொடுத்துட்டு உன்னோட டேட்டா எல்லாத்தையுமே நான் இதில் ரெக்கவர் பண்ணிட்டேன், ஸோ நீ இப்போ இதை யூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு ஃபோனையுமே கொடுக்குறாங்க. ஃபோனை வாங்கின மேவின் உடனே அந்த ஃபோனில் ஐரினோட சாட் ஐடியை தான் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அங்கே ஐரினோட ஐடி இல்லை. அது அவங்களுக்கு ஒரு சந்தேகமாகவே இருக்குது. உடனே பிஏ கிட்ட, நீ டேட்டா ரெக்கவர் பண்ணிட்டியா, எனக்கு இங்கே மேவின் ஐரினோட ஐடி இங்கே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க பிஏ, உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கா, நீங்கள் ஒருவேளை அதை டிலீட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லவும் அதுக்கு மேவின் சொல்கிறாங்க, நான் ஐரினை பிரேக்கப் பண்ணேன் தான், ஆனால் அவளை என்னோட லைஃப்ல இருந்து நான் தூக்கி போடலை, ஸோ எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லவும் இவங்க ரெண்டு பேருக்குமே அப்போ ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆகுது. ஒருவேளை அந்த ஃபோனை எடுத்துட்டு போன திருடன் ஏதாச்சும் பண்ணியிருப்பானோ அப்படின்னு தோணவும் உடனே அவங்க பிஏ கிட்டையுமே சொல்கிறாங்க. அவங்க பிஏ உடனே ஐரினோட பிஏக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இப்போ ஐரின் எங்கே இருக்காங்க சொல்லு, நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லவும் ஐரினோட பிஏவுமே சொல்கிறாங்க, இந்த மாதிரி மேவின் அவங்கள ஒரு இடத்துக்கு மீட் பண்ண சொன்னாங்க, ஸோ அதுக்காக ஐரினுமே அங்கே கிளம்பி போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ இது எல்லாமே யாரோ ஒருத்தனோட பிளானாக தான் இருக்குது, இங்கே எல்லாமே தப்பாக நடக்குதுன்னு சொல்லிட்டு மேவின் அங்கேருந்து உடனேவே கிளம்புறாங்க. அவங்க பிஏ கிட்ட, எனக்கு இம்மீடியட்டாக ஒரு ஃப்ளைட் டிக்கெட்டை போடு, நான் அங்கே போகணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிளம்புறாங்க. இங்கே பார்த்தா ஐரின் அவங்க சொன்ன இடத்துக்கு கரெக்டாக வர்றாங்க. அந்த வீட்டுக்குமே போகவும் அங்கே ராஜன் இருக்கான். அவனை பார்த்து அதிர்ச்சியா இருக்கு, நீ இங்க எப்படி, அப்போ மேவினை எங்க, நீ அவளை எங்க வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ராஜனுமே, நீ மேவினை பத்தி பேசி டைம் வேஸ்ட் பண்ணாத, ஏன்னா அவ இங்க இல்லை, நான் தான் உனக்கு இந்த மெசேஜ் பண்ணி இங்க நான் உன்னை வர வச்சிருக்கேன், நீ ரொம்பவே ஸ்மார்ட்டா நடந்துக்கிற மாதிரி நீ அன்னைக்கு சொன்னல, ஆனா இப்ப பாத்தியா நான் உன்னை முட்டாளாக்கிட்டேன், அதை ப்ரூஃப் பண்ற மாதிரி இப்போ நீயும் இந்த இடத்துல வந்து நிக்கிற, ஆனா அன்னைக்கு நான் கொஞ்சம் ஸ்லிப் ஆகிட்டேன் தான், இன்னைக்கு நான் யாரு அப்படின்னு உனக்கு காட்டுறேன்னு சொல்லி ராஜனுமே சொல்றான். அதை கேட்டதும் ஐரின் அங்கிருந்து உடனே கிளம்புறாங்க. ராஜன் உடனே ஐரினோட கையை பிடிச்சிக்கிட்டு ரொம்பவே ஃபோர்ஸா பிடிச்சிக்கிட்டு, அவ்வளோ சீக்கிரத்துல எல்லாம் உன்னை இங்கிருந்து விட மாட்டேன், நான் உனக்கு இந்த கனவு உலகத்தை காட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐரினை கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கொலை பண்றதுக்காக ட்ரை பண்றாங்க. அப்பவும் ஐரின், நீ இந்த மாதிரி பண்றதுனால எனக்கு பயம்லாம் கிடையாது, நான் கண்டிப்பா சாக மாட்டேன், நான் திரும்பி வருவேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவனும் ஐரினை பிடிச்சி கீழே தள்ளுறான். ஐரின் அங்கிருந்து எழுந்து அங்க இருக்கிற கதவை திறக்கிறதுக்கு அவங்க ரொம்பவே ட்ரை பண்ணி பாக்குறாங்க. ஆனா கதவு லாக் பண்ணியிருக்கு, அவங்களால திறக்க முடியல. அப்போ ராஜன் ஒரு ட்ரிங்க்ஸை கையில எடுத்து ஐரீனுக்கு கட்டாயப்படுத்தி அவங்க வாயில அப்படி திணிக்கிறான். ஐரீனும் ரொம்பவே ஃபோர்ஸ் பண்ணி அவன் அதை பண்றதுனால அவங்க அதையுமே குடிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் மேவின் இங்க ஏதோ தப்பா நடக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்பவே வேகமா அங்க வந்துட்டு இருக்கிறாங்க. ஐரின் இங்க அந்த ட்ரிங்க்ஸை குடிச்சதுனால அவங்களுக்கு பயங்கரமா தலை சுத்துது, மயக்க மயக்கமா அப்படி வருது. உடனே ஐரின் அப்பவும் ராஜன் கிட்ட கேக்குறாங்க, நீ இந்த ஒயின்ல எனக்கு என்னத்தை கலந்து கொடுத்த, எனக்கு என்னமோ பண்ணுதே, நீ என்னத்தை கலந்து கொடுத்தன்னு சொல்லி கேக்குறாங்க. ராஜன் ஐரினோட பக்கத்துல வந்து ஐரினை டச் பண்றான். அவங்க கன்னத்துல அவங்க கழுத்துலலாம் அப்படியே கை வைக்கிறான். ஐரினுக்கு அப்படி அரை மயக்கத்துல, அரை மயக்கம்லாம் இல்லை, ஃபுல்லாவே அப்படி ஒரு மயக்கத்துல இருக்காங்க. ராஜன் ஐரின் கிட்ட தப்பா நடந்துக்கிறான். அது எல்லாத்தையுமே அங்க ஒரு ஃபோன்ல ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு. ஐரினோட சட்டையை அப்படி மொத்தமா கிழிச்சு விட்டு ரொம்ப வேக வேகமா ஃபோர்ஸ் பண்ணி கிஸ் பண்ணி ஐரின் கிட்ட தப்பா நடந்துக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கான். இந்த ஒரு கிளிப்பு மட்டும் லீக் ஆச்சுன்னா உன்னோட நிலைமை என்னாகும் அப்படின்னு நீ யோசிச்சு பாத்தியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கிட்ட ரொம்பவே தப்பா நடந்துக்கிறதுக்காக முயற்சி பண்றான். ஐரின் தட்டி விட்டு எழுந்து போகிறதுக்கு அவங்களுமே ட்ரை பண்றாங்க. ஆனா அவங்களால அதை பண்ண முடியல. பயங்கர மயக்கத்துல இருக்காங்க. ஸோ அவங்களால எதுவுமே பண்ண முடியல. அப்போ அந்த இடத்துக்கு மேவினுமே வர்றாங்க. இங்க நடக்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க ரொம்ப அதிர்ச்சியா இருக்காங்க. உடனே பக்கத்துல இருந்த ஒரு டேபிள்ல பார்க்கவும் அங்க ஒரு கன் இருக்கு. அந்த கன்னை ராஜன் முன்னாடி தூக்கி நீட்டிட்டு, நீ இப்போ ஐரீனை விட்டு தள்ளி எழுந்து வரப்போறியா இல்லையா, இல்லைன்னா நான் உன்னை ஷூட் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு ராஜனை நோக்கி அந்த கன்னையுமே காட்டுறாங்க. அவனுமே பயந்து எழுந்து அங்கிருந்து தள்ளி வந்து நிக்கிறான். மேவினுமே அவங்க ரொம்ப ஒரு தைரியத்தை வர வளைச்சுக்கிட்டு அந்த கன்னை எடுத்துட்டு அப்படி நிக்கிறாங்க. அப்போ மேவினை பார்த்ததும் ஐரின் கூப்பிடுறாங்க, மேவின் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரை மயக்கத்துல கூப்பிடவும் ஐரினை பார்த்ததும் மேவினுக்கு அப்படி ஒரு கஷ்டமா இருக்கு. ஸோ ஐரின் பக்கத்துல அப்படி கொஞ்சமா போகும்போது மேவினோட கவனம் கொஞ்சம் குறையுது. இதை பார்த்த ராஜன் உடனே மேவின் கிட்ட இருந்து அந்த கன்னையுமே புடுங்கிக்கிட்டு அவங்கள ஒரே அடியா அடிக்கவும் மேவின்மே கீழே விழுறாங்க. இப்போ ராஜன் மேவின் கிட்ட வந்து, நீ என்ன உன்னை ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு நீ நினைச்சுக்கிட்டியா, இன்னைக்கு நீங்க ரெண்டு பேருமே என்னோட கையாலேயே செத்து போக போறீங்கன்னு சொல்லிட்டு மேவினோட கழுத்துல கைய வச்சு மேவினை சாகடிக்கிறதுக்காக அவ்வளோ ரொம்பவே ஃபோர்ஸா அப்படியே அவங்க கழுத்தை நெரிக்கிறான். மேவினால எதுவுமே பண்ண முடியல. ஐரனாலையும் அந்த மயக்கத்துல எழுந்து வராம எழுந்து வர முடியாம இருக்காங்க.
ஆனாலும் அவங்க மேவின் கஷ்டப்படுறாங்களே, அவங்கள ஏதாச்சும் பண்ணிடுவான் அப்படின்னுட்டு ஐரின் ரொம்பவே கஷ்டப்பட்டு தள்ளாடிக்கிட்டே பிடிச்சி எழுந்து வந்து அந்த டேபிள்ல இருக்கிற ஒரு ஒயின் பாட்டில், ஒரு பெரிய பாட்டில் எடுத்து ரொம்பவே வேகமா ராஜனோட தலையில ஒரே அடி. அவங்க அப்படி அடிக்கவும் ராஜன் அவங்க தலையில ரெண்டு கையையும் வச்சு பிடிச்சிக்கிட்டு அப்படியே கீழே விழுந்துடுறான். தலைய ரெண்டு கையை வச்சு பிடிச்சிக்கிட்டு அப்படி வலியில துடிக்கிறான். ஐரின் மேவினை போயிட்டு அப்படி பக்கத்துல போயிட்டு உனக்கு எதுவும் இல்லையேன்னு சொல்லிட்டு அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்பவும் ராஜன் எழுந்து நின்று அந்த கன்னை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு உங்க ரெண்டு பேருமே சாகடிக்க போறேன்னு சொல்லிட்டு மேவினை பார்த்து அந்த கன்னை எடுத்துட்டு ஷூட் பண்றதுக்காக ரெடியா நிக்கிறான். அப்பவும் ஐரின் எங்க மேவினை ஷூட் பண்ணிடுவானோ அப்படின்னுட்டு அவங்களுக்கு பாதுகாப்பா ஐரின் அவங்க முன்னாடி வந்து நின்று மேவினை ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்போ ராஜன் கன் எடுத்துட்டு ஷூட் பண்றதுக்காக ரெடியா நிக்கான். அப்ப அந்த இடத்துக்கு போலீஸ் வராங்க. போலீஸ் வந்து ராஜனை அவனோட கன்னை வாங்கிட்டு அவங்க கையை லாக் பண்ணி அங்கிருந்து கூப்பிட்டுட்டு போயிடுறாங்க. இப்போ ஒரு வழியா ஐரினோ மேவினோ தப்பிச்சிடுறாங்க அதுல இருந்து. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருமே நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறாங்க. சரி ஓகே இனி இங்கிருந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்போ மேவின் ஐரினுக்கு அந்த லோஷன் அது எல்லாமே அவங்க ஃபேஸில் அப்ளை பண்ணி விடுறாங்க. அப்ளை பண்ணி விட்டுட்டு இருக்கும்போது உன்னோட ஸ்கின்னு ரொம்பவே சாஃப்டாக ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவாக தடவி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஐரினுமே நீ தான் உண்மையாகவே ரொம்ப அழகாக இருக்க, உன்னோட ஸ்கின்னு ரொம்பவே சாஃப்டாக இருக்குது, அழகுன்னா சாதாரண அழகெல்லாம் இல்லை, நீ பேரழகியா இருக்குன்னு சொல்லிட்டு மேவினை பார்த்து அப்படியே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருமே அங்கேருந்து வீட்டுக்குமே வர்றாங்க. ஐரின் வீட்டுக்கு வரவும் இந்த விஷயம் அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க அப்பா ரொம்பவே பதட்டத்தோட இருப்பாங்க. ஐரினை பார்த்ததும், நீ எப்படிமா இருக்க, நீ நல்லா இருக்கியா, உனக்கு எதுவும் பெயினா இருக்கா, உனக்கு எதுவும் வலிக்குதா, நீ ஓகே தானேன்னு சொல்லிட்டு ரொம்பவே அக்கறையா ஒரு கேரிங்கா ஐரின் கிட்ட கேட்டுட்டு இருப்பாங்க. இது ஐரினுக்கு புதுசா இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் ஐரின் கிட்ட அவங்க அப்பா இந்த மாதிரி நடந்துகிட்டதே கிடையாது. ஐரினை அப்படியே ஹக் பண்ணவும் ஐரினுக்கு எதுவுமே புரியாம, நீங்க உண்மையாவே என்ன கேர் பண்ணிக்கிறீங்களா, இல்லாட்டினா இதுவும் உங்களோட நடிப்பா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கிட்டே கேட்குறாங்க. அதுக்கு அவங்க அப்பா, நீ என்னம்மா சொல்ற, நீ என்னோட பொண்ணு, நான் எப்படி உன்னை கேர் பண்ணிக்காம இருப்பேன் அப்படின்னு சொல்லவும் அதுக்கு ஐரின், ஆனா நான் இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு டைம் கூட நான் உங்களை இந்த மாதிரி பார்த்ததே இல்லையே, நான் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்குமே நான் தனியாக தான் இருக்கேன், என்னோட வேலைகள் என்னோட இதை எல்லாத்தையுமே நான் தனியாக தான் பார்த்துக்கிறேன், இது வரைக்கும் எனக்கு ஒரு ஆறுதலோ கட்டி பிடிக்கிறதோ இந்த மாதிரி பண்றதுக்கு யாருமே இல்லை, நீங்களுமே அதை செஞ்சதில்லைன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்றாங்க. அதுக்கு அவங்க அப்பா, என்னை மன்னிச்சிருமா, ஒரு அப்பாவா ஒரு பொண்ணை தனியா இருந்து வளர்க்குறது அது ஒன்றும் அந்த அளவுக்கு ஈஸி கிடையாது. நான் செய்யற எல்லாமே உனக்கு கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்பினேன். ஆனா அது உனக்கு பிடிச்ச மாதிரி எதுவுமே இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா நான் ஒரு அப்பா, நான் உனக்கு என்னைக்குமே கெட்டது செய்யணும் நான் நினைச்சதே இல்லைன்னு சொல்லவும் ஐரீனுமே அதை கேட்டு அப்படியே அழுகுறாங்க. அப்ப நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த கேட்கணும், அதுக்கான பதிலை நீங்க சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்காங்க. என்னோட அம்மா எங்க, தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லுங்க. நீங்க சொல்ற இந்த பதில் எனக்கு ஏதோ ஒரு விதத்துல ஹெல்ப்பா இருக்கலாம். என்னோட அம்மா எங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு அவங்க அப்பா, உன்னோட அம்மாவுக்கு வேற ஒருத்தரை பிடிச்சிருக்கு, நானா அவனான்னு சொல்லி வரும்போது அவங்க அம்மா இன்னொருத்தனை தான் சூஸ் பண்ணாங்க. கடைசியில அவ என்ன வேணான்னு சொல்லிட்டா. அவளோட விருப்பம் நான் கிடையாது, என் கூட இருக்கிறது அவளுக்கு பிடிக்கல. ஆனா இது எல்லாமே என்னோட தப்பு தாம்மா. ஏன்னா நான் முழுக்க முழுக்க என்னோட வேலையிலேயே கவனமா இருந்துட்டேன். நான் கொஞ்சம் கூட அவளை கேர் பண்ணிக்கல. இது எல்லாமே என்னோட தப்பு தான். அதனாலதான் அவ என்னை விட்டுட்டு வேற ஒருத்தர் கூட போயிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் ஐரீனுக்கு இன்னுமே கஷ்டமா இருக்கு. என்னோட அம்மா தான் தப்பு பண்ணியிருக்காங்க, இத்தனை நாளா அப்பா மேலதான் தப்பு, அதனாலதான் அம்மா கிளம்பிட்டாங்கன்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ ஐரீன் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு, நீங்க இதை ஏன்பா என்கிட்ட முன்னாடியே சொல்லல அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கும் அவங்க அப்பா, நீ உன்னோட அம்மாவை வெறுக்கிறத எனக்கு பிடிக்கல, ஸோ அதுக்காகத்தான் நான் சொல்லலைன்னு சொல்லவும் ஐரின் என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. அவங்க அப்பாவும் ஐரீனை ஹக் பண்ணிட்டு ரெண்டு பேருமே ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஐரின் அவங்க அப்பா கிட்ட, அப்பா நான் உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயத்த பத்தி பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது என்னன்னு சொல்லி இப்ப காட்டல. இதுக்கப்புறம் என்ன நடக்குன்னா, ரெண்டு பேருமே பயங்கரமா ஒர்க் பண்ணிட்டு ரொம்பவே அப்படியே போயிட்டு இருக்கு. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு போட்டி இருக்குல்ல, போட்டிக்கான ரிசல்ட்டை அனௌன்ஸ் பண்ற டேட்டுமே வருது. ஸோ அவங்க எல்லாருமே கான்ஃபரன்ஸ் ஹாலுக்கு வந்திருக்காங்க. அப்போ அதோட மேனேஜர் சொல்றான், இந்த போட்டியில யாரு வின் பண்ணாங்க அப்படின்னா ஓரியானா குரூப் ஆஃப் கம்பெனி அப்படின்னு சொல்றாங்க. அந்த நியூஸை கேட்டதும் ஐரீனுக்கும் அவங்க அப்பாவுக்கும் ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. இது எப்படி நடந்துச்சு, இதுல நம்ம எப்படி வின் பண்ணோம்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. இப்பதான் ஐரீன் அவங்க அப்பாவும் என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத காட்டுறாங்க. ஐரீன் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நம்ம ஏலத்துக்கான அமௌண்ட்டு முப்பது பில்லியன் பாண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம்ல, அந்த அமௌண்ட்டை அந்த நியூஸை மேவின் கேட்குற மாதிரி நான் பண்ணிட்டேன். நான் அப்படி பண்ணதுக்கு என்ன மன்னிச்சிருங்க. எனக்கு தப்பான முறையில் ஜெயிக்கிறதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பவே இல்லை. எனக்கு அதில் ஒரு கில்ட்டி ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்குப்பா. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, நான் இந்த மாதிரி பண்ணதுக்குன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருப்பாங்க. அவங்களுமே அதில் கன்வின்ஸ் ஆகியிருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு நியூஸை கேட்டதும் இவங்க ரெண்டு பேருக்குமே அதிர்ச்சியா இருக்கு. அப்பதான் ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே பாத்துக்கிறாங்க. அப்போ மேவினும் அவங்க அப்பாவும் என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத இதுல காட்டுறாங்க. மேவின் அவங்க அப்பா கிட்ட என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நான் நம்ம ஏலத்துக்கான அமௌண்ட்டு இருபத்தாறு பில்லியன் சூஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, நான் அதை மாற்றவே இல்லை, அந்த ஓல்டு நம்பர் அதையே தான் நான் வச்சிருக்கேன். எனக்கு இதை இந்த முறையில் வின் பண்ணுறது எனக்கு சுத்தமாகவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு மேவினுமே அவங்க அப்பாவை கன்வின்ஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ மேவின் அங்கேருந்து வேகமாக கிளம்புறாங்க. அதை பார்த்ததும் ஐரனுமே பின்னாடியே போகிறாங்க. அப்போ ஐரனுமே கேட்குறாங்க, உனக்கு தான் நாங்கள் என்ன அமௌண்ட்டு சூஸ் பண்ணோம் அப்படின்னு உனக்கு தெரியும் தானே, நான் அன்னைக்கு ஃபோனில் பேசுனதை நீ கேட்க தானே செஞ்ச, அப்போ எதுக்காக உன்னோட ஏலத்துக்கான அமௌண்ட்டு ஃபிகரை நீ எதுக்காக சேஞ்ச் பண்ணலை, நீ ஏன் இந்த மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லி மேவின் கிட்ட கேட்குறாங்க. அப்போ மேவினுக்கு எல்லாமே புரியுது. அப்போ நீ இது எல்லாத்தையுமே வேணும்னு தானே பண்ண, எல்லாமே ஒரு காரணத்துக்காகத்தானே நீ இதை பண்ணுன, நீ உண்மையில எந்த மாதிரியான பொண்ணு, நீ என்கிட்ட லாஸ்ட் செகண்ட் வரைக்கும் ஒரு கேம் விளையாடி இருக்க பாத்தியா, ஒரு தப்பான ஒரு கேமையுமே நீ என்கிட்ட விளையாடி இருக்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. ஐரின், தயவு செஞ்சு நீ அந்த மாதிரி சொல்லாத, நான் உன்னோட சீக்கிரட்டை தப்பான வழியில தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு அதனால ஒரு கில்ட்டியான ஃபீல் இருந்துச்சு, அதனால தான் நான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணேன், தயவு செஞ்சு நீ என்னை தப்பா நினைக்காதன்னு சொல்லிட்டு மேவினோட கையை பிடிச்சி அப்படியே கெஞ்சி கேட்குறாங்க. ஆனாலும் மேவின் அவங்களோட கையை பிடிச்சி விட்டுட்டு, நான் எதுக்காக இவ்வளோ நேரம் அமைதியா இருந்தேன் தெரியுமா, இந்த விஷயம் எல்லாமே எனக்கு முன்னாடியே தெரியும், ஆனா இந்த விஷயத்த உன்னோட வாயில இருந்து நீ சொல்லி நான் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இத்தனை நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இனி நமக்குள்ள எல்லாமே முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பியுமே போறாங்க. இங்க ஐரின் கிட்ட எல்லாருமே இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக வர்றாங்க. இந்த போட்டியில நீங்க எப்படி வின் பண்ணீங்க, இதுல இருந்து இதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு ஐரின் கிட்டயுமே கேக்குறாங்க. ஐரினுமே யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த போட்டியை கொஞ்சம் வித்தியாசமான முறையில நான் வந்து கையாண்டேன், அதனாலதான் என்னால் இதுல வின் பண்ண முடிஞ்சது. நான் இப்ப என்ன பண்ண போறேன்னா, என்னோட இந்த ப்ராஜெக்டுக்கு மேவிகா அவங்களோட குரூப்பையுமே நான் வந்து இதில் இன்வைட் பண்ண போறேன்.
நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு பார்ட்னராக ஒன்றா சேர்ந்து வேலை செய்ய போகிறோன்னு சொல்லிட்டு அவங்க இன்டர்வியூமே கொடுக்குறாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரோட அப்பாவுமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்குள்ளுமே சமாதானமாகிட்டாங்க. ஸோ எதுவுமே சொல்லலை. மேவின்க்கு இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சதும் அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ரொம்பவே அழுகுறாங்க. ஐரின் மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி ஒரு கேம் பிளே பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டத்துல ரொம்பவே அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஐரினோட பிஏ மேவின் கிட்ட பேசுறாங்க. நீ நினைக்கிற மாதிரி இங்க எதுவுமே நடக்கல, ஐரின் உன்னை ஏமாத்தணும் அப்படின்னு நினைக்கவே இல்லை. ஐரினுக்கு அவங்க அப்பா போட்ட ஒரு ஆர்டர் இருந்துச்சு. ஐரின் இது எல்லாத்தையுமே செஞ்சதுக்கு பின்னாடி அவங்க அப்பா இருந்தாங்க. இதுல அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு அவங்களுக்கே தெரியல. உன்னை காயப்படுத்தணுங்கிற நோக்கம் ஐரினுக்கு இருந்ததே இல்லை. எப்படியாச்சும் இதுல ரெண்டு பேருமே காயப்படாம இந்த விஷயத்த பண்ணணும்னு சொல்லி தான் ஐரின்மே எவ்வளோ ட்ரை பண்ணாங்க. இது எல்லாத்தையுமே ஒரு கட்டாயத்துக்கு பின்னாடி தான் இதை பண்ணுனாங்க. நீயே உன்னோட மனசுக்கிட்ட உன்னோட இதயத்துக்கிட்ட கேட்டுப்பாரு, உனக்கு எந்த அளவுக்கு ஐரினை பிடிக்கும், ஐரின் இது எல்லாத்தையுமே பண்ற ஆளான்னு சொல்லி உன்னோட இதயத்துக்கிட்ட நீயே கேளுன்னு சொல்லிட்டு ஐரினோட பிஏவுமே சொல்றாங்க. மேவின்மே ஐரினோட பிஏ சொன்னதை எல்லாத்தையுமே நல்லா யோசிச்சு பார்த்துட்டு ஐரினை பார்க்கறதுக்காக அந்த பாருக்குமே வர்றாங்க. நீ என்கிட்ட எதுக்காக இந்த விஷயத்த முன்னாடியே சொல்லலை, நீ எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்க அப்படிங்கிறத எதுக்காக நீ என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா நான் வந்து கட்டாயப்படுத்தப்பட்டேன். இதில் நம்ம ரெண்டு பேரும் எப்படி ஒன்று சேரலாம் அப்படின்னு தான் நான் யோசித்தேன். அதுக்காக என்ன பண்ணணுமோ அதைத்தான் பண்ணினேன். ஆனால் நான் உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லவும் மேவின் அதுக்கு சரி, நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு, ஸோ அதை நம்ம விட்டுறலாம். உனக்கு ஒன்று உனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கா? நம்ம ஸ்கூல் படிக்கும்போது அந்த ஈவெண்ட்டில் நீ என்ன வின் பண்ணிட்ட? அப்போ நான் நினச்சேன் மறுபடியும் இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைச்சதுன்னா அப்போவும் நான் உன்னை வின் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் ஒரு விஷயம் தெரியுமா, நான் உன்னை எப்போ மறுபடி மீட் பண்ணணும் அப்போவே அதை எல்லாத்தையுமே மறந்துட்டேன். நான் உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் உன் மேலே காதலில் விழுந்துட்டேன். நான் உன்னை இப்போ லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஐரின் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஐரின் சொல்கிறாங்க, அதே மாதிரி தான் இன்னொரு ஒரு விஷயம். அது என்னன்னா, நம்ம ரெண்டு பேரும் அந்த சேரிட்டி ஈவெண்ட்ல இருந்தோம்ல, அப்போ நீ என் மேலே கோச்சிக்கிட்டு அங்கேருந்துமே போன. அப்போ நீ ஒரு வார்த்தையுமே சொன்ன, எனக்கு மறுபடியும் ஒரு சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக நான் உன்கிட்ட திரும்ப வருவேன் அப்படின்னு சொன்னல.
அப்போ நான் என் மனசுக்குள்ள சொல்லிட்டேன், நீ எதுவாக இருந்தாலும் அதை சீக்கிரமே செய், நான் உனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் நினச்சேன். நீ என்ன ஒரு எனிமியாக நினச்சிருக்கலாம், ஆனால் நான் இப்போ வரைக்கும் நான் யாரையுமே டேட் பண்ணவே இல்லை, உனக்காகத்தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். மேவின் அதை கேட்டுட்டு அப்படியே கண் கலங்கி நிற்கிறாங்க. அப்போ ஐரின் மேவினோட கண்ணையுமே தொடச்சி விட்டுட்டு, இனி நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து ஒர்க் பண்ணலாம், நான் அந்த இன்டர்வியூலுமே சொல்லிட்டேன் அப்படின்னு மேவின் கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு மேவின், நான் உன்னோட நிழலா இருக்க விரும்பலை, நான் தனியாக நின்று இதில் ஜெயிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட ஐரின், அப்போ நீ என்னை பிரேக்கப் பண்ணணும்னு நினைக்கிறியா? என்னால் கண்டிப்பாக முடியாது, நான் எப்போவுமே உன்னை லவ் பண்ணுவேன், என்ன நடந்தாலும் நான் உன்னை லவ் பண்ணுவேன், நீ திரும்ப வர வரைக்கும் நான் உனக்காக வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மேவினுமே அதை கேட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இப்போ இடையில ஒரு சின்ன பிரேக்கப் ஆச்சுல்ல, சொப்போம் அவங்க ரெண்டு பேரோட பிஏவுமே பேசிக்கிறாங்க. ஐரினோட பிஏ என்ன சொல்கிறாங்கன்னா, ஐரின் இப்போ ரொம்பவே கஷ்டத்தில் இருக்காங்க, அதே மாதிரி தான் உன்னோட பாஸும் இப்போ ரொம்பவே கஷ்டத்தில் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நம்ம மட்டும் எப்படி ஹாப்பியாக இருக்க முடியும்? இப்போ நம்ம ரெண்டு பேரும் நம்மளோட கடமையை அவங்களுக்கு செய்வோம், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லவும், ஸோ இப்போ நம்ம ஒன்று சேர வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு மேவினோட பிஏவுமே, உன்னோட முடிவை நான் மதிக்கிறேன், நான் இதில் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுமே பிரேக்கப் பண்ணிக்கிறாங்க. இப்போ நாலு பேருமே அந்த பிரேக்கப்பில் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் மேவின் அவங்க ஒர்க்குக்காக ரெடி ஆயிட்டு இருக்கிறாங்க. அவங்க பிஏவுமே அவங்கள அவங்கள ரெடி பண்ணிட்டு, இன்னும் ஒரு ஸ்டெப்பு நீங்கள் முன்னாடி எடுத்து வச்சா போதும், கண்டிப்பாக நீங்கள் இதில் வின் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க அசிஸ்டண்ட்டு அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் பாக்ஸையுமே எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதை ஓப்பன் பண்ணி பார்க்கவும் அதில் ஒரு பென் இருக்குது. இன்னைக்கு உனக்கு ரொம்பவே ஸ்பெஷலான டே, ஸோ இந்த பெண்ணை நீ யூஸ் பண்ணு, இதை வச்சு சைன் பண்ணுன்னு சொல்லிட்டு ஐரின் தான் அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டுமே அனுப்பியிருக்காங்க. அந்த பெண்ணையுமே எடுத்துட்டு மேவின் அவங்களோட நியூ ப்ராஜெக்டுக்காக போகிறாங்க. அப்போ அந்த ப்ராஜெக்டில் சைன் பண்ணும்போது ஐரின் கொடுத்தாங்கல்ல அந்த பெண்ணை யூஸ் பண்ணி அவங்க அந்த ப்ராஜெக்ட்லையுமே சைன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மேவின் ஐரீனை பார்க்கறதுக்காக வர்றாங்க. அப்போ ஐரின், நீ எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு சொல்லவும், இனிமேலும் நான் உன்னை ரொம்ப நாள் வெயிட் பண்ண வச்சுட்டேன், ஸோ இதுக்கு மேலேயும் நான் உன்னை வெயிட் பண்ண வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க தான் ஒன்று சேர்ந்துட்டாங்கல்ல, ஸோ இவங்களோட பிஏ ரெண்டு பேருமே அவங்களுமே ஒரு பார்ல மீட் பண்ணிக்கிறாங்க. ஐரீனோட பிஏ தான் மேவினோட பிஏ கிட்ட வந்து பேசுகிறாங்க. இப்போ நீ என்ன அக்செப்ட் பண்ணிப்பியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் மேவினோட பிஏவுக்கு இன்னுமே கோவம் இருக்குது. ஸோ அவங்க முடியாது அப்படின்னு சொல்லவும், சரி இப்போ நான் என்ன பண்றேன் பாருன்னு சொல்லிட்டு அவங்க தலைமுடி எல்லாத்தையுமே களைச்சி விட்டுட்டு பயங்கரமா கத்திக்கிட்டே டான்ஸ் பண்றாங்க. உடனே மேவினோட பிஏ அவங்கள பிடிச்சி தடுத்துட்டு இந்த மாதிரிலாம் நீ பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே அங்க கிஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே அவங்க ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் மேவினோ ஐரினோ கையை கோர்த்துக்கிட்டு அங்கே ஒரு பீச்சுக்குமே நடந்து வந்திருப்பாங்க. அங்கே இருக்கிற வானம், அங்கே இருக்கிற நட்சத்திரத்தை பார்த்து அப்படியே பேசிட்டு இருப்பாங்க. நம்ம லாஸ்ட் டைம் இங்கே நம்ம ரெண்டு பேருமே ஒரு போட்டியாளராக இந்த இடத்துக்கு வந்தோம், ஆனால் இப்போ நம்ம ஒரு லவ்வர்ஸாக இங்கே நிற்கிறோம், இது எல்லாமே விதியோட விளையாட்டா, அதுதான் காரணமா அப்படின்னு மேவின் சொல்லவும், அதுக்குமே ஐரின் ஆமாம் அது உண்மைதான், ஆனால் விதிங்கிறது அது பாதி மட்டும்தான், அதுக்கப்புறம் இது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம ரெண்டு பேரோட இதயம்தான். எவ்வளவு காலம் கடந்து போனாலும், நம்ம எந்த அளவுக்கு கஷ்டத்தை கடந்து வந்தாலும் கடைசியில நம்ம நமக்கான சரியான பாதையை கண்டுபிடிச்சிருக்கோம், தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே அங்கேயே லவ் யூன்னு சொல்லி ரெண்டு பேருமே ப்ரொப்போஸ் பண்ணிட்டு அப்படியே கிஸ் பண்ணிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோடு இந்த சீரீஸையுமே முடிக்கிறாங்க. ஒரு எண்டுன்னு சொல்லி போட்டு இந்த சீரீஸை முடிக்கிறாங்க. இந்த சீரீஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சீரீஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? இப்போ நான் கிளம்புறேன். Thank you.